நம்ம உடம்புல பல்லி எந்த இடத்துல விழுந்தா என்ன பலன் அப்படின்னு தெரியுமா? நம்ம நாட்டுல பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கு. காக்கா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு யாராவது உறவினர்கள் வருவாங்க. காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாட்டுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரியான பல சாஸ்திர விதிகள் இருக்கு. அந்த வகையில பல்லி நம்ம உடம்பு மேல விழறத வச்சும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரோட வீட்லயும் இருக்கக்கூடியது பல்லி. பல்லி கத்துறது, அப்புறம் உடம்புல பல்லி எந்தெந்த இடத்துல விழுது அப்படிங்கிறதுக்கு உண்டான பலன்களும் விரிவா சொல்லப்பட்டிருக்கு. பல்லி தலையில விழுந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வர இருக்கக்கூடிய கெட்ட சகுனத்தை அது குறிக்குது. அவங்களோட கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி சொல்லக்கூடிய எச்சரிக்கையாவும் அது பார்க்கப்படுது. தலையில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு கடுமையான எதிர்ப்பும் மன நிம்மதியை நாம இழக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். தலையில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அவங்களோட உறவினரோ இல்லைன்னா தெரிஞ்சவங்களோ மரணம் அடையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மன நிம்மதியை இழப்பாங்க. இந்த மாதிரியான கெட்ட சகுனத்தை இந்த பல்லி தலையில விழறது அப்படிங்கிறது உணர்த்துது. நெற்றி மேல பல்லி விழறது அப்படிங்கிறது நல்ல சகுனமா பார்க்கப்படுது. நெற்றியில இடது பக்கத்துல பல்லி விழுந்துச்சுன்னா கீர்த்தி கிட்டும் அப்படின்னும், வலது பக்கத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னும் சாஸ்திரம் சொல்லுது. தலை முடியில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா, அதாவது தலை மேல விழாம தலை முடியில மட்டும் பட்டு விழுந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முகத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டுக்கு உறவினர்களோட வருகை இருக்கும் அப்படின்னு அர்த்தம் சொல்லப்படுது. புருவத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா ராஜ பதவி கிடைக்கும் அப்படின்னும், உயர் பதவியில இருக்கிறவங்க கிட்ட இருந்து உதவி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுவே கண்ணுல இல்லைன்னா கண்ணங்கள்ல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்க தண்டிக்கப்படுவீங்க அப்படின்னு அர்த்தமாம். நம்ம உடம்புல இடது கை இல்லைன்னா இடது கால்ல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு தினம் முழுக்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலது கை இல்லைன்னா வலது கால்ல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு தினம் நமக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தமாம். பாதத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா வரும் காலத்துல நீங்க வெளிநாடு பயணம் போறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தொப்புள்ள பல்லி விழுந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே விலை மதிப்பு மிக்க பொருட்களான தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்குமாம். தொடை பகுதியில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அவங்களோட பெற்றோர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை செய்வீங்க அப்படிங்கறத இது உணர்த்துது. வலது மார்பு மேல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா லாபம் கிடைக்கும் அப்படின்னும், அதுவே இடது மார்பு மேல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இடது பக்க கழுத்து பகுதியில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா காரிய வெற்றியும், வலது பக்க கழுத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அடுத்தவங்க கூட சண்டையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம உடம்புல எந்த பாகத்தின் மேலையும் பல்லி விழுந்தாலும் உடனே குளிச்சிடுங்க. குளிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா உங்க வீட்லயே விளக்கேத்தி சுவாமியை வழிபட்டு பல்லி விழுந்தா எந்த கெட்ட செயலும் நடந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. இல்ல அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தங்கம் அப்புறம் வெள்ளியால செய்யப்பட்ட பல்லியோட சிலைய தொட்டு வணங்குங்க. அந்த நிலையில சூரியன் அப்புறம் சந்திரன் சித்திரத்தையும் நாம பார்க்க முடியும். இந்த பல்லியை விழுந்து வணங்குறதுனால வருங்காலத்துல பல்லி நம்ம மேல விழுந்துச்சு அப்படின்னா அதன் மூலமா ஏற்படக்கூடிய சோகங்கள் நீங்கி நன்மை நடக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம்.